நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக பார்த்தீங்கன்னா வந்து இதில் 2 செட்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கிவ்வே வந்து நான் கொடுக்க போகிறேங்க. வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட 2 செட்டு வந்து வந்துடும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கமெண்ட்ஸ் இல்லை சனான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அதில் ஃபில்டர் பண்ணி ஒருத்தவங்களுக்கு நம்ம கிவ்வே வந்து கொடுத்துருவோம்.
Surplus biowash material bro. எவ்வளோ டைம் வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு பிரிண்ட் மூவ் ஆகாது.
உண்மையிலே சூப்பராக இருக்குது. உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ இழுத்தாலும் மெட்டீரியல் ஒன்றுமே ஆகாதுங்க. இழுத்து காமிக்கிற பாருங்களேன். ஹெவி மெட்டீரியலுங்க, நார்மலான மெட்டீரியலே கிடையாது இது. ஃபுல் ஹெவியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஷாப்பில் எடுக்க போறீங்கன்னா ஒரு 200 to 250 வந்து விற்பாங்க இந்த இது. சரிங்களா? நீங்கள் 1000க்கு வந்து ஒரு 4 செட்டு தான் வாங்க முடியும். ஆனால் இங்கே 4 செட்டே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஷிப்பிங்கோட சேர்த்தே வந்து 250க்கே கொடுத்துட்றாங்க. இதில் 3Dங்க, 3D print இங்கே எம்போஸில் இருக்குது. நீங்கள் வந்து தொட்டு பார்க்கும்போது தெரியும். நீங்கள் ஆர்டர் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்களேன், ஒரு த்ரெட் ஒர்க் மாதிரியே கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குங்க. இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு 300 இல்லாமல் நீங்கள் வாங்க முடியாது. ஜஸ்ட் 50 ரூபா தான். லேடிஸ்க்கான குர்த்திஸு, டாப்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பிளாசோ, இந்த மாதிரி செட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. லேடிஸ்க்கான டாப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்டிங் 100 ருபீஸ்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வெளியில வந்து நீங்க ஒரு 400 450க்கு வாங்கக்கூடிய டாப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து பாதி ரேட்டு தான், ஆஃபர் ப்ரைஸ் தான். 365 டேஸ்மே பார்த்தீங்கன்னா வந்து கிடைக்குங்க. இப்போ இது எவ்வளோ ஏஜ் வரைக்கும் போடுறதுங்க?
1 to 3 years வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
1 to 3 இயர்ஸ். ஆனால் என்னோட பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா 4 இயர்ஸ் ஆகுது.
4 இயர்ஸ்.
ஸோ இந்த பாப்பா வந்து உங்களுக்கு ஸ்லிம்மாகவும் இருக்குது. இன்னும் ஹைட்டாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இன்னும் ஹைட் ஆகும்போது 3/4 கூட வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நம்மகிட்ட வந்து ஃபோட்டோ மட்டும் அனுப்பிச்சு விடுவீங்களா? வீடியோ கால் இருக்கும், video call options இருக்கு.
Video call options அவைலபிளாக இருக்கு ப்ரோ.
கர்ச்சிப் விலைக்கு கிட்ஸோட செட்டே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வெறும் 50 ருபீஸ் கொடுக்குறாங்க. ஸோ 50 ருபீஸ்க்கு சர்ப்ளஸ் மெட்டீரியல் யார் கொடுக்குறாங்கன்னா நம்ம சனா ட்ரெண்ட்ஸோட சிஸ்டர் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். கிட்டத்தட்ட வந்து 2 மந்த்துக்கு முன்னாடி நம்ம வீடியோ போட்டிருந்தோம்னு நினைக்கிறேன்.
ஆமா ப்ரோ. நீங்க லாஸ்ட் டைம் வீடியோ போட்டு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்களே பேஜ் ஓப்பன் பண்ணோம்.
ஓகே,
இப்போவுமே அதுல 6000க்கு மேல ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. Thanks bro.
இன்ஸ்டாகிராம்லையா?
நீங்க போட்டதுனால தான் நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது.
Super super. So நம்மளால பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தவங்க முன்னேறி இருக்காங்கன்றப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி இவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வந்து லேடிஸ்க்கான குர்த்திஸு, டாப்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பிளாசோ, இந்த மாதிரி செட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து ஆலியா என்னோட பாப்பா தாங்க பாருங்க. ஸோ சின்ன பாப்பா பெரிய பாப்பா அஷரா இருக்குது. 2 பேத்துக்குமே இந்த ட்ரெஸ்ஸை வந்து போட்டு விட்டாச்சு. இந்த பாப்பாவுக்கு ஆல்மோஸ்ட் 4 இயர்ஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து 2.5 வயசு ஆகுது. இவங்க ட்ரெஸ் போட்டிருக்காங்க. 50 ரூபா தாங்க. இங்க பாருங்க, எவ்வளோக்கு வாங்கினோம்? 50 ரூபா. சொல்லு, 50 ரூபா. எவ்வளோக்கு வாங்கினோம்? 50 ருபீஸ். 50 ருபீஸ் தான். இங்கே பாருங்க, 50 ருபீஸ்க்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா? சிஸ்டர், எப்படி இப்போ இந்த ரேட்டு கொடுக்குறீங்க? ஏன்னா வந்து உண்மையிலே இந்த கர்ச்சிப் வந்து 50 ரூபா வைக்கிறாங்க. 50 ருபீஸ்க்கு எப்படி கொடுக்குறீங்க?
நம்ம கம்மி மார்ஜின் வச்சு சேல் பண்றோம் ப்ரோ. எல்லாருக்குமே ஈஸியா கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான்.
ஓகே, ரேட்டு கம்மியாக தான் கொடுக்குறீங்க.
ரேட் கம்மி தான்.
குவாலிட்டி எப்படி இருக்கும்?
சர்ப்ளஸ் பயோவாஷ் மெட்டீரியல் ப்ரோ. எவ்வளோ டைம் வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு பிரிண்ட் மூவ் ஆகாது.
உண்மையிலே சூப்பராக இருக்கு. உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ இழுத்தாலும் மெட்டீரியல் ஒன்றுமே ஆகாதுங்க. இழுத்து காமிக்கிற பாருங்களேன். நீங்கள் ஒன்ஸ் வந்து வாங்கி யூஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக 4 பேத்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும் மெட்டீரியல் எல்லாமே. உள்ள ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஓவர்லாக் போட்டு கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, ஃபுல்லாகவே ஓவர்லாக் இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரிப்பு கொடுத்துருக்கீங்க இங்கே.
எஸ்
மேலே ரிப்பு ப்ளஸ் வந்து இது வந்து பேண்ட்டுங்க. இதோட மேட்சிங்காக வந்து கொடுத்துறாங்க. ஹெவி மெட்டீரியலுங்க, நார்மலான மெட்டீரியலே கிடையாது இது. ஃபுல் ஹெவியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஷாப்பில் எடுக்க போறீங்கன்னா ஒரு 200 to 250 வந்து விற்பாங்க இந்த இது. சரிங்களா? நீங்கள் 1000க்கு வந்து ஒரு 4 செட்டு தான் வாங்க முடியும். ஆனால் இங்கே 4 செட்டே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஷிப்பிங்கோட சேர்த்தே வந்து 250க்கே கொடுத்துட்றாங்க. ஷிப்பிங்க்கு 50 வாங்குவீங்கல்ல, Minimum 4 set வாங்குற மாதிரி இருக்கும்.
Yes bro, shipping 50. மினிமம் 4 செட் எடுக்கணும்.
4 செட்டு வாங்குற மாதிரி இருக்குங்க. நம்ம அப்படியே மாடல்ஸ் எல்லாம் காமிச்சிடலாங்களா?
காமிச்சிடலாம்.
ஸோ இவங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் பார்த்தீங்கன்னா வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய அப்டேட் கொடுத்துட்டே இருப்பாங்க. லேடிஸ்க்கான டாப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்டிங்கே 100 ருபீஸ்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வெளியில வந்து நீங்க ஒரு 400 450க்கு வாங்கக்கூடிய டாப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே பாதி ரேட்டு தான், ஆஃபர் ப்ரைஸ் தான். சரிங்களா? இவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் அதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். இங்கே பாருங்க. ஸோ இதோட செட்டு அப்படியே நல்லாவே மேட்சிங்காகவே கொடுத்துட்றாங்க. ஓரளவுக்கு அந்த பார்டர் வந்து அப்படியே வந்து மேட்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க.
எஸ்.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு செட்டே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 50 ருபீஸ் தாங்க. ஆனால் மினிமம் 4 செட் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் 200க்கு 4 செட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, பாப்பா போட்டிருக்க மாதிரி நிறைய பேட்டர்ன்ஸ் வந்து இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ராய்டிங் த்ரெட்டும் இருக்குது.
எம்ப்ராய்டரி த்ரெட் ஒர்க் வந்துடும் ப்ரோ.
இங்கே பாருங்க, த்ரெட்டும் இருக்குது. நீங்கள் எவ்வளோ வாஷ் பண்ணாலும் ஒன்றுமே ஆகாதுங்க. இங்கே பார்த்தீங்களா, சூப்பர் சூப்பர் பேட்டர்ன் இருக்குது. இப்போ இதில் வந்து மாடல்ஸ் மாறிட்டே இருக்குங்களா?
நிறைய மாடல்ஸ் மாறிட்டே இருக்கும். த்ரெட் ஒர்க், 3D work, இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் மாறிட்டே இருக்கும்.
ஓகே ஓகே, இங்கே பாருங்க, அப்படியே வந்து ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. இது வந்து இப்போ காமிக்கக்கூடிய கலெக்ஷன். நீங்கள் வந்து ஒரு 1 வீக் அப்புறமோ இல்லை 1 மந்த்துக்கு அப்புறம் இந்த இதெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்றப்போ வேற கலெக்ஷன்ஸ் வச்சிருப்பாங்க. ஆனால் 365 நாளும் கிடைக்கும்.
கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
365 டேஸ்மே பார்த்தீங்கன்னா வந்து கிடைக்குங்க. இப்போ இது எவ்வளோ ஏஜ் வரைக்கும் போடுறதுங்க?
1 to 3 years வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
1 to 3 இயர்ஸ். ஆனால் என்னோட பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா 4 இயர்ஸ் ஆகுது.
4 இயர்ஸ்.
ஸோ இந்த பாப்பா வந்து உங்களுக்கு ஸ்லிம்மாகவும் இருக்குது. இன்னும் ஹைட்டாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இன்னும் ஹைட் ஆகும்போது 3/4 கூட வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இது இன்னும் உங்களுக்கு பேண்ட் வந்து ஹைட்டாக இருக்காங்க பாப்பா அப்படின்னா 3/4 போட்டாலும் கூட நல்லா தான் இருக்கும் அது மாடலு. அப்போது ஒரு 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு லீனாக இருக்க பேபிஸ்க்கு வந்து ஓரளவுக்கு நல்லாவே சூட் ஆகும். இங்கே பாருங்க. ஸோ இது வந்து ஜஸ்ட் 50 ருபீஸ் தான். உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க பேட்டர்ன் எல்லாமே. ஸோ இந்த மாடலில் பாருங்க எவ்வளோ சூப்பர் சூப்பராக இருக்குன்னு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிரிண்ட்லேயே இருக்குது. ஸோ இது மாதிரி லெட்டர்ஸ் போட்ட மாதிரியே இருக்குது. உண்மையிலேயே இதெல்லாம் நீங்கள் போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து பாருங்களேன், ஜம்முன்னு இருக்கும். குழந்தைங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ இந்த பாப்பா போட்டிருக்கெல்லாம் வந்து 3D pattern. இந்திரியாலியா ஒன்றும் இல்லை, பயப்படாது. அங்கே பாரு, எல்லாரும் பார்க்குறாங்க பார்த்தியா? ஸோ இதில் வந்து உங்களுக்கு 3D pattern கையில் வந்து நீங்கள் வந்து நல்லாவே ஃபீல் பண்ணி பார்க்கலாம். இப்போ தொடும்போதே பார்த்தீங்கன்னா 3D எம்போஸில் வந்து இருக்குங்க. ஒரு 50 ரூபாய்க்கு நம்ம வாங்குறோம், என்னங்க குறை? இங்கே பாருங்க, ஏதோ திருவிழாவில் காணா போன பாப்பா மாதிரி நின்றுருக்கு. சரி, நீ போய் விளாடு. ஸோ இந்த மாதிரி கிட்ஸுக்கு வந்து ரேட்டு கம்மியாக கொடுக்கணும் உங்களுக்கு எப்படி தாட் வந்துச்சு?
நம்ம பெரியவங்களுக்கு எடுக்கிற ட்ரெஸ்ஸை விட கிட்ஸுக்கு தான் ப்ரோ ரொம்ப அதிகமாக இருக்குது. டெய்லி வேர்க்கு கிட்ஸுக்கு தான் அதிக ட்ரெஸ்ஸும் தேவைப்படும்.
ஓகே,
அதனால தான் நம்ம கம்மி ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே. உண்மையிலே இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் 3Dங்க, 3D print. இங்கே எம்போஸில் இருக்குது. நீங்கள் வந்து தொட்டு பார்க்கும்போது தெரியும். நீங்கள் ஆர்டர் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த பேட்டர்ன்லாம் பாருங்களேன், சூப்பர் சூப்பர் மாடல் இருக்குங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துங்க. இவங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு தாராளமாக அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அடல்ட் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்றப்போ உங்களுக்குமே பார்த்தீங்கன்னா வந்து டாப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மி பட்ஜெட்லேருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. வெஸ்டர்ன் frock எல்லாமே வச்சிருக்கீங்கல்ல?
எல்லாமே இருக்கு ப்ரோ.
கிட்ஸுக்கு நம்ம இப்போ அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இவங்களுடைய டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம பார்த்துடலாம். இங்கே பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஏன்னா வந்து நிறைய பேத்துக்கு தெரிய வரும். ஸோ கிட்ஸுக்கு அப்படி ட்ரெஸ் எடுக்கணும்னா தான் வந்து நம்மளுக்கு வந்து ரேட்டு ஜாஸ்தி வரும். சரிங்களா? இப்போ வந்து ஒரு 200க்கு ஒரு 4 செட் எடுக்கிறாங்கன்னா ஸோ ரஃப்யூஸ்க்கு போட்டுப்பாங்க. இப்போ குழந்தைங்கள்லாம் இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றாங்கன்றப்போ ஈவினிங் டயத்தில் போட்டுக்கலாம். ஸோ ப்ளே பண்ணுறாங்க அப்படின்றப்போ வெளியில் விளாட்றாங்க அப்படின்றப்போ போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குங்க. தாராளமாக வந்து 0 to 3 years இருக்கிற பேபி போட்டுக்கலாம். அதுக்கு மேலே லீனாக இருக்காங்கனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். 3/4 எனக்கு பேண்ட் வந்து 3/4 இருந்தால் கூட ஓகேனாலும் நீங்கள் ஒரு 5 இயர்ஸ் வரைக்கும் கூட வந்து தாராளமாக வாங்கி போட்டுக்கலாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது வந்து சாம்பிள் மட்டும்தான். சரிங்களா? ஸோ நம்ம காமிக்கிற எல்லாமே சாம்பிள் தான். எப்பயுமே ஸ்டாக் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 300 to ஒரு 500 பீசஸ் வந்து இருக்கும் நம்மகிட்ட.
இருக்கு.
இங்கே பாருங்கள், மெட்டீரியல் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. மெட்டீரியலுக்கு பார்த்தீங்கன்னா 100க்கு 200 மார்க் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நிறைய மாடல் இருக்குது. ஸோ கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் சூப்பரான கலர்ஸ் தான் வந்து வச்சுருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஒயிட் கலர் ஒயிட்டில் பேஸில் வேணும் அப்படின்னாலும் ஒயிட் பேஸ்லேயும் வந்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இல்லை ஒயிட் பேஸ்லேயும் இருக்குது. நல்லா இருக்குங்க கலர்ஸ் எல்லாமே. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் இது வேர் பண்ணிவிட்டு ஸோ வெளியில் அமுச்சு விடும் போதே வந்து அவ்வளோ க்யூட்டாக இருப்பாங்க. இப்போ இந்த பாப்பா பார்த்துட்டு இருக்கீங்க, எந்திரி ஆசரா. ஸோ இங்கே பாருங்கள், அவங்க வேர் பண்ணும்போது தான் அந்த லுக் எப்படி இருக்குன்றது தெரியும். உண்மையிலே இது வந்து 50 ருபீஸ்ன்றது நம்ப மாட்டாங்க. எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது எப்படி இவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி. இங்கே பாருங்கள், இந்த பிரிண்டெல்லாம் பாருங்கள், நல்லா இருக்கு பாருங்க, நல்லா ஃபேன்சியாக இருக்குது. இங்கே பாருங்க, மாடல்ஸ் ஆனால் மாறிட்டே இருக்கும் சிஸ்டர். இப்போ வந்து இந்த மாடல் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அடுத்து வந்து கலெக்ஷன்ஸ் வேற இருக்கும்.
மாடல்ஸ் மாறிட்டே இருக்கு. ஒன் டேலேயே சோல்ட் அவுட் ஆயிரும் ப்ரோ. நெக்ஸ்ட் டேவே உங்களுக்கு வேற கலெக்ஷன்ஸ் தான் இருக்கும்.
ஓகே, நீங்கள் இன்ஸ்டாகிராமில் போடுறதுலேயே சோல்ட் ஆயிருதா?
போடுறேன், சோல்ட் ஆயிரும்.
இங்கே பாருங்க, இன்ஸ்டாகிராம் பேஜில் போடும்போது சோல்ட் ஆயிருதுன்றாங்க. இவங்களோட பேஜையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் பேஜ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த ஸ்ட்ரைப்ஸ் மாடல் கூட வந்து வச்சிருக்காங்க பாருங்க. இந்த ஸ்ட்ரைப்ஸ் மாடலு இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து ஒயிட்லேயே வந்து கான்ட்ராஸ்டான கலருங்க. நிறைய மாடல்ஸ் வந்து வச்சிருக்காங்க. ஸோ மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே சர்ப்ளஸ் மெட்டீரியல். சரிங்களா? சர்ப்ளஸ் மெட்டீரியல்னால வந்து பயோ வாஷ் இருக்குனால நீங்கள் எவ்வளோ வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு கலர் ஃபேட் ஆகாது. மெயினாக அந்த பிரிண்ட் எதுவுமே வந்து உங்களுக்கு போகாது. இங்கே பாருங்க, எவ்வளோ மேட்சிங்காக இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து காமனாக நீங்கள் போட்டுக்கலாம். பாய் ஆர் கேர்ள் ரெண்டு பேர்த்துக்குமே வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாங்க. நல்ல மேட்சிங்காக வந்து செட்டாக கொடுத்துருக்காங்க. சம்மந்தமே இல்லாமல் மேட்சிங் இல்லாமலாம் கொடுக்குறதெல்லாம் கிடையாது. இங்கே பாருங்க, மேட்சிங்காகவே இருக்குதுங்க. நல்ல ஒரு கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. மேக்ஸிமம் வந்து டார்க் கலர்ஸ் இருக்குது. இப்போ குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து சீக்கிரம் அழுக்காக்கிடுறாங்க அப்படின்றப்போ டார்க் கலர்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து நிறையாவே வந்து வச்சிருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது பேட்டர்ன் எல்லாம். குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வந்து நீங்கள் ஹாய்னு மெசேஜ் பண்ணாலும் கலெக்ஷன்ஸ் அமுச்சு விடுவாங்க. நம்மகிட்ட வந்து ஃபோட்டோ மட்டும் அமுச்சு விடுவீங்களா? வீடியோ கால் இருக்குங்களா?
வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்கும் ப்ரோ.
வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ பாருங்க, வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. நீங்கள் பட்டி தொட்டியில் எங்கேருந்து நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் தாராளமாக வந்து இவங்ககிட்ட வீடியோ கால் பண்ணி கூட வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இருக்கு.
ஒரு ஷாப்புக்கு நீங்கள் அலைய வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் ஆனால் இந்த மாதிரி மெட்டீரியல் நீங்கள் திருப்பூருக்கு போனாலும் கூட கிடைக்காது போல. அந்த அளவுக்கு வந்து ரேட்டு கம்மியாக கொடுத்துட்டு இருக்காங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க. பாருங்க, ஸோ இப்போ லேடிஸ் டாப்ஸ் கூட வந்து வீடியோ கால் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம்.
பண்ணி வாங்கிக்கிறாங்க ப்ரோ.
இவங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அதில் வந்து நிறைய, நானே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா என் வீட்டுக்கெல்லாம் வாங்கிட்டு போயிருக்கேன் நான். நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து அதில் வந்து அப்டேட் பண்ணி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, ஸ்மைலி சூப்பராக இருக்குங்க. இது வந்து பிரிண்ட் எல்லாம் கிடையாது. இங்கே பாருங்களேன், ஒரு த்ரெட் ஒர்க் மாதிரியே கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குங்க. இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு 300 இல்லாமல் நீங்கள் வாங்க முடியாது. ஜஸ்ட் 50 ரூபா தான், சரிங்களா? 50 ருபீஸ் தான். இங்கே பாருங்க, இதெல்லாமே பேட்ச் ஒர்க்கு தான். இந்த மாதிரி இங்கெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிரிண்ட் எல்லாம் நிறையாவே வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த மாடல் பாருங்க. இதெல்லாம் வந்து சூப்பர் க்யூட்டாக இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து ஃப்ளவரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3D ஃப்ளவருங்க பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு வந்து பாய் ஆர் கேர்ள் ரெண்டு பேருமே வந்து தாராளமாக வந்து போட்டுக்கலாங்க. சூப்பராக இருக்கு பேட்டர்ன் எல்லாமே. நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக பார்த்தீங்கன்னா வந்து இதில் ரெண்டு செட்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கிவ்வே வந்து நான் கொடுக்க போகிறேங்க. வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட ரெண்டு செட்டு வந்து வந்துடும். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு கமெண்ட்ஸ் இல்லை சனான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அதில் ஃபில்டர் பண்ணி ஒருத்தவங்களுக்கு நம்ம கிவ்வே வந்து கொடுத்துருவாங்க. மிஸ் பண்ணாமல் வந்து லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. டிஸ்பிளே இருக்கிறவங்க வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து இவங்ககிட்ட இருக்க லேடிஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம பார்த்துடலாம். கண்டிப்பாக நம்ம சனா ட்ரெண்ட்ஸில் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க. மறக்காம நம்ம பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிங்க. என்னுடைய மீட் பண்ணுறது Tamil Vlogger. பை.